மூதூர் சாபிநகர் வேதத்தீவு பாலம் அமைப்பதற்கு நிதி ஒதுக்கப்பட்டதா இல்லையா? அப்படியாயின் ஒதுக்கப்பட்ட நிதிக்கு என்ன நடந்தது? மூதூர் சாபிநகர் வேதத்தீவு பாலத்தை தினம்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். தரைவழி போக்குவரத்து இல்லாமையால் சுமார் 600க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இழுவை படகு மூலமே பயணிக்கின்றனர். அத்தோடு தொழில் செய்வோரும் இப்பாதையூடாகவே தினம்தோறும் பிரயாணம் செய்து வருகின்றனர். இன்றைக்கு 10 வருடங்களுக்கு முன்னர் வேதத்தீவு பாலம் அமைப்பதாக கூறி பெரும் அரச செலவுகளுக்கு மத்தியில் அடிக்கல் நடப்பட்டும் இற்றை வரை வேதத்தீவு பாலம் அமைக்கப்படவில்லை. அப்படியாயின் ஒதுக்கப்பட்ட நிதிக்கு என்ன நடந்தது?
சாபினர் பாலத்துக்கு இற்றை வரைக்கும் வந்து அடிக்கல் நாட்டப்பட்டு 2 தடவை அடிக்கல் நாட்டப்பட்டு இந்த பிரதேசத்துல கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் அரசாங்க வாகனங்கள், அரசு ஊழியர்கள், அரசு அதிகாரிகள் உட்பட அரசியல்வாதிகள் எல்லோரும் வந்து என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா இந்த பாலத்துக்கான காசு ஒதுக்கீடு செய்யப்பட்டது ரெண்டு சொல்லித்தான் இந்த இடத்துல வந்து அடிக்கல் நாட்டினாங்க. அப்ப இந்த காசுக்கு என்ன நடந்தது? அப்ப இந்த காசு ஒதுக்கீடு செய்யப்பட்டுச்சா, ஒதுக்கீடு செய்யப்பட இல்லையா? அப்ப இவ்வளவு நாளும் இவங்க வந்து நடந்து கொண்டது, இவங்க செலவழிச்சது, அரச வாகனங்கள் வந்து, அரசியல் ஊழியர்கள் வந்தது, உத்தியோகத்தர்கள் வந்தது, அளந்தது, கல் நாட்டதுக்கெல்லாம் என்ன காரணம், என்ன அதுக்கான என்ன நிலை என்றதை எங்களுக்கு சரியான முறைக்கு தெரியப்படுத்தணும். இந்த இதுக்கு இன்றைய வரைக்கும் அப்படியான ஒரு சம்பவங்கள் நடந்ததாக இல்லை. இது வரைக்கும் நாங்கள் அந்த நிலையிலேயோ காணப்படுகின்றோம். இது ஏமாற்றப்படுகிறதா, இது சமூகங்கள் யாரால ஏமாற்றப்படுகிறது என்ற ஒரு விஷயங்களை ஒரு எங்களுக்கு தெளிவா வழங்கப்படுத்தணும். இந்த இது வந்து காசி, இந்த காசிக்கு என்ன நடந்தது என்ற விஷயத்தை இந்த இதுகள் எல்லாம் வந்து இவ்வளவு நடந்த இவ்வளவு படங்கள் ஓட்டுனதுக்கான காரணம் எங்க இந்த காசி, இந்த காசிக்கு என்ன நடந்தது, இது ஒதுக்கீடு செய்யப்பட்டதா செய்யப்பட இல்லையா, இவர்கள் இந்த சமூகத்துக்கு காட்டினது இந்த படமா என்ற விஷயங்களை எங்களுக்கு இந்த மக்களுக்கு சமூகத்துக்கு தெரியப்படுத்தணும்.
மூதூர் வேதத்தீவு பாலம் அமைப்பதற்கு நிதி ஒதுக்கப்பட்டதா அல்லது இவ்விடயத்தில் ஊழல் இடம்பெற்றுள்ளதா? சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இது விடயத்தில் அதிக கவனம் செலுத்தி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.